அல் குர்ஆன் அத்தியாயம் 1, அல் ஃபாத்திஹா, தோற்றுவாய், வசனங்கள் 7. கி. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுவின் பெயரால் ஓதுகிறேன். அனைத்து புகழும் அகிலத்தாரின் இரட்சகனாகிய அல்லாஹ்வுக்கே உரியது. அவன் அற்ற அருளாளன், மிக கிருபையுடையவன். அவனே நியாய தீர்ப்பு நாளின் அதிபதி. எங்கள் இரட்சகா, உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம். நீ எங்களை நேரான வழியில் நடத்துவாயாக. எவர்களின் மீது நீ அருள் புரிந்தாயோ அத்தகையோரின் வழியில் நடத்துவாயாக. அவ்வழி உன் கோபத்துக்கு உள்ளானவர்களுடையதும் அல்ல, வழி தவறியவர்களுடையதும் அல்ல.